வாக்குத்திருட்டை கண்டிக்கும் விதமாக தென்சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பில் சிஐடி நகர் பள்ளிவாசலில் பொதுமக்களிடமும் வெள்ளிக்கிழமை தொழுகை முடித்து வந்த இஸ்லாமியர்களிடமும் கையெழுத்து பெறும் இயக்கம் நேற்று நடைபெற்றது. தென்சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் யூசுப் கான் தலைமையில் சென்னை சிஐடி நகர் பள்ளிவாசலில் பொதுமக்கள் மற்றும் இஸ்லாமியர்களிடம் கையெழுத்து பெறப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் முகமது ஆரிஃப், தென்சென்னை மத்திய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் முத்தழகன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய சென்னை சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் சிந்தை ஷரீஃப், மாநில துணைத் தலைவி ஜெஸ்லின், பகுதி தலைவர் ஏழுமலை, ஜானகி அம்மாள், மன்சூர் பாய், மண்ணடி மணவாளன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஹெச் முகமது ஆரிஃப், ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழகம் முழுவதும் உள்ள தேவாலயங்களில் முன்பு கிறிஸ்தவ சகோதரர்களிடம் கையெழுத்துக்களை பெற உள்ளதாக குறிப்பிட்டார்.
ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையமும் இணைந்து நடத்தியுள்ள வாக்கு மோசடி குறித்து எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் வெளிப்படுத்தி வருகின்றார். ஆதாரங்களுடன் அவர் கூறிய குற்றச்சாட்டிற்கு இதுவரை எந்த பதிலும் கூற முடியாத தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி சார்பிலே பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக தமிழகம் முழுவதும் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசல்களுக்கு வெளியேயும் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கு வெளியேயும் சிறுபான்மை மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரியும், பீகாரிலே இன்னும் 2 மாத காலங்களிலே தேர்தல் வர இருக்கும் பொழுது நேற்றைய தினம் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியுள்ளார்கள். நீக்கப்பட்ட வாக்காளர்களிலே பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள். எனவே சிறுபான்மை மக்களிடத்திலே இதை கொண்டு சேர்க்கும் விதமாக சிறுபான்மைத்துறை இந்த முன்னெடுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.